Sri Krishna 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 Krishna. சகலமும் இங்கே கிருஷ்ணார்ப்பணம் தான். என்னுடைய இனிய சகோதரன் ஜோதிடர் ஈரோடு சதீஷ் அவர்கள் கிருஷ்ண ஜெயந்திக்காக ஒரு குறிப்பு ஒன்று பதிவு விட்டிருந்தார். கண்ண பரமாத்மா புதன் அம்சம், சந்திர பலம், கிருஷ்ணனை வழிபடுவதால் அறிவு பலமடையும். இருபத்தி ஆறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி நன்னாள் திருநாள், கிருஷ்ணருடைய பர்த்டே. கண்ணன் புதன் அம்சம், சந்திரபலம். கண்ணனை வழிபடுவதால் அறிவு விருத்தியாகும், பலமடையும், புத்தியில தெளிவு கிடைக்கும், உணவுக்கு பஞ்சமே இருக்காது, சாமர்த்தியங்கள் நம்மளுடைய சாமர்த்திய குணங்கள் பெருகும், விவேகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரம் கூடிய அஷ்டமி திதியில இரவு பன்னெண்டு மணிக்கு மதுரா சிறைச்சாலையில வசுதேவர் தேவகிங்கிற அந்த தம்பதிக்கு எட்டாவது குழந்தையாக அவதரித்தவர் தான் கிருஷ்ண பரமாத்மா. அவதாரம் அப்படிங்கிற வடமொழி சொல்லுக்கு கீழே இறங்கி வருதல் அப்படின்னு அர்த்தம். அவதாரம்னா கீழே இறங்கி வருதல்னு அர்த்தம். பூமியில வந்து பிறந்தார் இல்லையா, அதான் கீழே இறங்கி வருதல். இப்படி மகாவிஷ்ணு நீதியை நிலைநாட்டுவதற்காகவும் கம்சனை வதம் செய்வதற்காகவும் இந்த பூ உலகில் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுது புராணம். கண்ணன் பிறந்தது மதுரா அப்படிங்கிற வட மதுரை. கண்ணன் வளர்ந்தது ஆயர்பாடி அப்படின்னு சொல்லப்படுகிற கோகுலம். இந்த இரண்டு க்ஷேத்திரங்களும் யமுனையினுடைய எதிரெதிர் கரையில அமைஞ்சிருக்கு. யமுனை ஆற்றங்கரையினுடைய அந்த பக்கம், யமுனை ஆற்றங்கரையில இந்த பக்கம் அப்படின்னு. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஆனவன் கிருஷ்ணன். கோகுலாஷ்டமி கொண்டாடுகிற விதம் அன்னைக்கு என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டை முதல்ல தூய்மையா வச்சுக்கணும். வாசப்படியிலிருந்து பூஜை அறை வரைக்க கிருஷ்ணருடைய திருப்பாதங்களை மாக்கோலத்தால வரைந்து அழகு பார்ப்பார். நமக்கெல்லாம் தெரியும் தானே. அப்படி மாக்கோலத்தால கிருஷ்ணர் பாதம் வரையணும். கண்ணனே தன் திருப்பாதங்களை பதித்து பூஜை அறைக்கு வந்து நாம வச்சிருக்கல அந்த பட்சணங்களை, வெண்ணெய, நெய்வேத்தியங்களை எடுத்துக்கிறதாக ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. ஜோதிடர் சதீஷ் ரொம்ப அழகா இதை சொல்றார். பூஜை அறையில கிருஷ்ணர் விக்கிரகம் இருக்கலாம், அல்லது கிருஷ்ணர் படம் தான் இருக்கா பரவாயில்ல, அந்த படத்துக்கு பூக்களால் அலங்கரித்து ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி பூஜை பொருட்களான தேங்காய், வெத்தலை, பாக்கு, பூ, பழங்கள் இதெல்லாம் வச்சு நெய்வேத்திய பொருட்களா வெள்ளச்சீடை, சீடை, முறுக்கு, தேங்குழல், மைசூர் பாகு, லட்டு, பால்கோவா, அல்வா, பாதாம் கேக்கு இதை இந்த பட்சணங்களையும் வைத்து நாவல் பழம், கொய்யாப்பழம், வாழைப்பழம், விளாம்பழம் இந்த பழங்களையும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணணுங்கிறது தான் இங்கே ஆண்டாண்டு காலமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கிற விஷயம். இதை இப்போ யாரும் சரியா செய்யலைங்கிறதுனாலயே இதையெல்லாம் சொல்றார்.
தேங்காய், வெத்தலை, பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் வச்சுக்கணும். நெய்வேத்திர பொருட்களா வெள்ளச்சீடை, சீடை, முறுக்கு, தேங்குழல், மைசூர் பாகு, லட்டு, பால்கோவா, அல்வா, பாதாம் கேக்குங்கிற பட்சணங்கள் வச்சுக்கணும். பழ வகைகளில் நாவல் பழம் இருக்கணும், கொய்யாப்பழம் இருக்கணும், வாழைப்பழம் இருக்கணும், விளாம்பழம் இருக்கணும். இதே போல முன்னதா கிருஷ்ணன் பாடல்களை பாடலாம். பிறகு தூப தீப ஆராதனைகள் காட்டி நைவேத்தியம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இதை அடுத்து பக்கத்துல இருக்கிற ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வணங்கி, கிருஷ்ணர் கோவில் இருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பு. அங்கே நடக்கிற உரியடி, வழுக்கு மரம் ஏறுதல் அப்படிங்கிற விழாக்கள்லாம் இங்கே நடக்கும். கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டியும் கிருஷ்ண ஜெயந்திக்கு அடுத்தடுத்த நாட்கள்லையும் உரியடி திருவிழா, உற்சவ திருவிழாலாம் ரொம்ப பிரமாதமாக நடக்கும். அங்கேயும் கலந்துக்கிட்டு நம்ம பட்சணங்களை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வழங்கி கிருஷ்ணருடைய பிரார்த்தனையை, கிருஷ்ணருடைய திருவடியை நாம அடையணும். கிருஷ்ணர்கிட்ட நம்ம பிரார்த்தனையை வைக்கணும். கிருஷ்ணரை பிரார்த்தனை செய்தால் ரோஹிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் முக்கியமா கிருஷ்ணரை பிரார்த்தனை செய்வது மிக மிக பலன்களை தரக்கூடியது. குறிப்பா யார் எந்த ராசியோ எந்த நட்சத்திரங்களோ யாரா இருந்தாலும் சரி, கிருஷ்ணரை தொடர்ந்து பிரார்த்தனை செய்தால் புதன் அம்சமாக இருக்கு, சந்திர பலம் கொண்டவர். கண்ணனை வழிபட்டாலே அறிவு விருத்தி அடையும், புத்தியில தெளிவு கிடைக்கும், உணவுக்கு பஞ்சமே இருக்காது, தனம் தானியம் சேர்க்கைகள் நிகழும், சாமர்த்தியங்கள் பெருகும், விவேகம் உண்டாகும்னு ஜோதிடர் என்னுடைய இனிய சகோதரன் ஈரோடு சதீஷ் அவர்கள் தெரிவிச்சிருக்கார். கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணார்ப்பணம்.